அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வரக்கூடிய திங்கட்கிழமை 17.11.2025 கார்த்திகை மாதத்தோட முதல் நாள் நாம் செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். குறிப்பாக விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அன்றைய தினம் நாம் செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்க போகிறோம். கடந்த 2 நாட்களாகவே இந்த கார்த்திகை முதல் நாள் நாம் செய்ய வேண்டிய சில விஷயங்களை நான் பல பதிவுகளை உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கிறேன். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது, நேரம் கிடைக்கும்பொழுது அந்த பதிவுகளை போய் பாருங்கள். எல்லாத்தையும் செஞ்சு தான் ஆகணும்னு கட்டாயம் கிடையாது. உங்கள் உள்மனதுக்கு எதை செய்யணும்னு தோணுதோ அதை வந்து நீங்கள் செய்யுங்க. நம்பிக்கை இருந்தால் மட்டும் நீங்கள் செஞ்சு பார்க்கலாங்க. அதிலும் ரொம்ப முக்கியமானது அன்றைய தினம் காலையில் பிரம்ம முகூர்த்தம் 4:30லேருந்து 6, அதுக்கப்புறம் 6 to 7 சந்திரஹோரையில் நாம் ஏற்ற வேண்டிய சோமவார தீபம். ஏன்னா திங்கட்கிழமை அப்படிங்கிறது கார்த்திகை சோமவாரம். சோமவார விரதம் நிறைய பேர் இருப்பாங்க. அப்படி இருக்க முடியாட்டா கூட நீங்கள் அந்த திங்கட்கிழமை, கார்த்திகை திங்கட்கிழமை உங்கள் நிலைவாசலில் ஒரு தீபத்தை ஏற்றுங்கன்னு ஒரு பதிவு நான் ஏற்கனவே போட்டிருக்கிறேன். பார்க்காதவங்க அதை போய் பாருங்க. அது மட்டும் இல்லாமல் விஷ்ணுபதி புண்ணிய காலமும் அன்றைய தினம் இருக்கிறது, பிரதோஷமும் இருக்கிறது. நிறைய பேர் விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நம்ம சேனலில் ரெகுலராகவே விஷ்ணுபதி புண்ணிய காலம் ஒரு வருஷத்துக்கு 4 முறை வரும். 4 தமிழ் மாதத்தோட முதல் நாளை தான் நம்ம விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு அழைக்கிறோம். என்னென்ன மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவணி, வைகாசி, கார்த்திகை, அதுக்கப்புறம் மாசி. வருடத்தில் 12 மாதங்கள் இருக்குது. அதில் 4 மாதங்கள் பிரம்மாவுக்கும், 4 மாதங்கள் விஷ்ணுவுக்கும், 4 மாதங்கள் சிவபெருமானுக்கும் அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ பிரம்மாவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட அந்த 4 மாதத்தோட முதல் நாளை நம்ம விஷு புண்ணிய காலம், பெருமாளுக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு அழைப்போம், சிவபெருமானுக்கு ஷடசீதி புண்ணிய காலம் அப்படின்னு நம்ம அழைப்போம். ஸோ அந்த காலங்களில் நமக்கு இருக்கக்கூடிய நிறைவேறாத ஆசைகள் ஏதாவது இருக்கும் இல்லையா? இப்போ அபிஜித் முகூர்த்த நேரம் எப்படி வந்து இப்போ இந்த காலத்தில் ரொம்ப பரவலாக எல்லாராலையும் ஃபாலோ பண்ணப்படுது, பின்பற்றுறாங்க, நிறைய பேர் பின்பற்றுகிறார்கள். அதே போலவே இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் அந்த பெருமாளோட அருள் இந்த பூமி மக்களுக்கு ரொம்ப நிறைய கிடைக்குமா. அதனால நம்ம அந்த நேரத்தில் நம்ம வேண்டுதலை வச்சோம்னா நிச்சயமாக அது நிறைவேறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ஆண்டாண்டாக இருந்து வருகிறது. ஸோ சில பேர் வந்து வியாக்கியானம் பேசுகிறவங்க, ஏன் அன்னைக்கு தான் போய் கும்பிடணுமா, நாங்கள் சனிக்கிழமை போய் கும்பிட்டா பெருமாள் எங்களுக்கு அருள் தர மாட்டாரா, அது என்ன விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம இப்போ யாரோ வந்து நேத்தோ முந்தானாலோ வகுத்தது கிடையாது. ஆண்டாண்டு காலமாக விஷ்ணுபதி புண்ணிய காலம்லாம் பின்பற்றிக்கிட்டு தான் வராங்க. எதற்கு வந்து திருமணம்னா ஒரு நாள் பார்க்கணும், நட்சத்திரம் பார்க்கணும், அந்த நேரத்தில் முகூர்த்த நேரத்தில் தான் செய்யணும்னு சொல்லியிருக்கிறாங்கல்ல. எதுக்கு அதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க? எதற்கு பஞ்சாங்கம்னு ஒன்று எழுதியிருக்கிறாங்க? இதெல்லாம் எதுவுமே நீங்கள் பார்க்க வேணாங்க. உங்களுக்கு எப்போ சௌரியமோ நீங்கள் திருமணம் செஞ்சுக்கோங்க, எப்போ சௌகரியமோ நீங்கள் போயிட்டு மஞ்சள் நீரோ வளைகாப்போ என்ன வேணாலும் கிரக பிரவேசம் நீங்கள் நைட்டில் கூட நடத்துங்க அப்படின்னு நம்ம விட்டுருக்கலாம்ல. எதுக்கு அதெல்லாம் வச்சிருக்கிறாங்க நம்முடைய முன்னோர்கள்? எல்லாமே ஒரு காரண காரியம் இருக்கும். அதெல்லாம் ஏன் பண்ணணும்? நாங்கள் பண்ண மாட்டோம்னா அது உங்களோட விருப்பம், பண்ணனா நீங்கள் விட்டுடுங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க போய் செய்யட்டும். நம்பிக்கை இருக்கிறவங்களையும் ஏன் போய் நீங்கள் அதை ஏன் செய்யறீங்கன்னா நம்ம கேட்கறதுக்கு யாருக்குமே ரைட்ஸே கிடையாது. சரிங்களா? இவ்வளோ கேட்குறவங்க அவங்க பெண்களுக்கு பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து ராகு காலம் யமகண்டம் கரி நாளில் திருமணம் செய்வார்களா? யாருமே செய்ய மாட்டாங்க. வெளியில பேசுவாங்களே தவிர அவங்க தான் நம்மளை விட இன்னும் நாள் நட்சத்திரம் நேரம்லாம் பார்ப்பாங்க. எதற்கு ஓரையெல்லாம் வகுத்தாங்க? ஓரை சாஸ்திரம் எதுக்கு வகுத்தாங்க? அதனால எல்லாமே வந்து ஒரு காரணம் இருக்குது. நம்ம மேலோட்டமா பார்த்துட்டு இதெல்லாம் பொய்ன்னு சொல்லக்கூடாது. சரி, இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் நம்ம என்ன செய்யணும்? அன்னைக்கு காலையில அதிகாலை 1:30 மணியிலிருந்து 10:30 மணி வரைக்கும், திங்கட்கிழமை 10:30 மணி வரைக்கும் டைம் இருக்குது. ஆஃபீஸ் போகிறவங்க உங்களுக்கு நேரம் இருந்தால் போய் செய்யுங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்துக்கோ சிலைக்கோ வந்து இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு நீங்கள் ஆஃபீஸுக்கு கிளம்பி போகலாம். இல்லைங்க நான் வீட்டில் இருப்பேன், எனக்கு இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நான் வந்து வீட்டிலே இருந்தபடி பிஸ்னஸ் பண்ணுறேன், நான் ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்றவங்க நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு நீங்கள் தாராளமாக போங்க. போகும்போது ஒரு துளசி மாலை வாங்கிட்டு போங்க. அதே போல் கைகளில் நீங்கள் எடுத்துகிட்டு போக வேண்டியது 27 வெள்ளை நிற வாசனை மலர்கள். பொதுவாக மல்லி, முல்லை அதை மாதிரி வாசனை மலர்கள் தான் எடுத்துகிட்டு போகிறது நல்லது. அதே போல் 27 1 ரூபாய் நாணயங்கள், புதிய 1 ரூபாய் நாணயமோ பழைய 1 ரூபாய் நாணயமோ எது உங்ககிட்ட இருக்குதோ கலந்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு போங்க. எடுத்துக்கிட்டு போயிட்டு நாம் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே பெருமாளோட சந்நிதி இருக்கும். அந்த சந்நிதியை 27 முறை நீங்கள் வலம் வாங்க. ஒவ்வொரு முறை நீங்கள் சுற்றி வந்ததுக்கப்புறம் உங்கள் கைகளில் இருக்கக்கூடிய ஒரு வெள்ளை மலரை அந்த கொடி மரத்துக்கிட்ட போடுங்க. எங்க எனக்கு வயசானவங்க நாங்கள், என்னாலெல்லாம் மூலவர் சந்நிதியை 27 முறை சுற்றி வர முடியாது, நான் சுற்றி வர்றதுக்கு ஒரு நாள் ஆயிடும், ஏன்னா நான் அவ்வளோ ஸ்லோவாக நடப்பேன் அப்படின்னா நீங்கள் கொடிமரத்தை மட்டும் 27 ரவுண்டு நீங்கள் சுற்றி வந்துட்டு 27 மலர்களை அந்த கொடிமரத்துக்கிட்ட போடுங்க. இன்னும் சில பேர் நம்ம போன விஷ்ணுபதி புண்ணிய காலத்தப்ப சொல்லியிருந்தாங்க, எங்கள் ஊர் பெருமாள் கோவிலெல்லாம் கொடிமரமே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ நீங்கள் கோவிலுக்கு வெளியில் ஏதாவது ஒரு வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த பலிபீடம் அதெல்லாம் ஏதாவது ஒன்று இருக்கும். ஸோ நீங்கள் அங்கே வந்து அந்த 27 மலர்களை போட்டுடுங்க.
இந்த 27 காசை வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம வந்து உண்டியல்ல போட்டுடணும். நீங்கள் ஒவ்வொரு ரவுண்டு போகும்போதும் நீங்கள் தனித்தனியாக ஒரு ஒரு ரூபாயாக போடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் மொத்தமாகவே 27 ஒரு ரூபாயை அந்த உண்டியல்ல போட்டுட்டு நீங்கள் சுற்றி வரீங்கல்ல, அப்போ முழுவதுமே நீங்கள் ஓம் நமோ நாராயணாய நமக அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. அல்லது உங்களுக்கு தெரிந்த பெருமாளோட நாமங்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது, நான் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாடிக்கிட்டே சுற்றி வரலாமா, தாராளமாக செய்யலாம். ஓம் கேசவா, ஓம் மாதவாய போற்றி, என்ன வேணாலும் நீங்கள் சொல்லிக்கிட்டு நீங்கள் சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் போய் பெருமாளையும் தாயாரையும் நீங்கள் வழிபடுங்க. என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நியாயமான பிரச்சனையாக இருக்கும் பட்சத்தில் பெருமாள் நமக்கு நிச்சயமாக உதவி செய்வார். அந்த நேரத்தில், அதாவது அதிகாலை 1:30லேருந்து காலையில் 10:30 AM வரைக்கும் கோவில் திறக்கக்கூடிய நேரம் நமக்கு தெரியும் இல்லையா? ஸோ அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் காலையிலே கூட கோவிலுக்கு போயிட்டு உங்களுடைய வழிபாடை வச்சுட்டு நம்ம வேலையை பார்க்க கிளம்பிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் இருந்தே கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். இப்போ இந்த மந்திரம்லாம் சொல்லிட்டு, அதாவது ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு, அல்லது பெருமாளே என்னை காப்பாத்துப்பா அப்படின்னு கூட நீங்கள் சொல்லிட்டு உள்ளார போயிட்டு நீங்கள் வந்து பெருமாளையும் தாயாரையும் வணங்கிட்டு அங்கே உட்கார்ந்து, கோயிலுக்கு போனோன்னா நம்ம கொஞ்ச நேரம் உட்காரணும்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கே உட்கார்ந்து இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஒரு மந்திரத்தை 27 முறை நீங்கள் சொல்லலாம். அதாவது இது வந்து பணத்தை நம் வசம் காந்தம் போல ஈர்ப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு மந்திரம், மிக சக்தி வாய்ந்த மந்திரம். விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் யார் ஒருத்தவங்க இந்த மந்திரத்தை உச்சரிக்கிறாங்களோ அவங்களுடைய கஷ்டம், பண கஷ்டம் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அது வந்து படிப்படியாக தீரும். எப்போ தீரும்? அவங்களுடைய உழைப்பை போடணும். அந்த மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லலிதம் ஸ்ரீதரம், லலிதம் பாஸ்கரம், லலிதம் சுதர்சனம். ஏற்கனவே இந்த மந்திரத்தை அந்த இம்மு இம்மு எம்முன்னு ஏன் முடியுது, அதனால் என்ன நமக்கு பலன்கள், அதெல்லாம் நான் ஏற்கனவே நிறைய முறை நம்ம சேனலில் சொல்லியிருக்கிறேன். ஸோ நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பழைய பதிவுகள்லாம் போய் பாருங்கள். நல்ல நல்ல விஷயங்கள் நிறைய சொல்லியிருக்கிறேன். ஸோ அதெல்லாம் போய் நீங்கள் பாருங்கள். அதை மட்டும் உச்சரிச்சுட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்துடலாம். இல்லை கோயிலுக்கு போக முடியாதவங்க ஜஸ்ட்டு வீட்டிலே 27 ஒரு ரூபாய் நாணயம், 27 வெள்ளை மலர்களை வச்சுட்டு விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு அகர்பத்திலாம் ஏற்றி வச்சுட்டு பெருமாளுக்கு துளசி மாலையெல்லாம் போட்டுட்டு நீங்கள் பெருமாள் பாதத்தில் நீங்கள் வந்து லலிதம் ஸ்ரீதரம், லலிதம் பாஸ்கரம், லலிதம் சுதர்சனம்னு சொல்லி சொல்லி ஒரு ஒரு பூவை வந்து வைக்கலாம். அந்த 27 ஒரு ரூபாய் நாணயங்களை எப்போ நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்களோ அப்போ உண்டியலில் போ. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி.